கொஞ்சம் வேற ஒரு இடத்துல இருக்க சொல்லிவிட்டு அவர் மட்டும் போய் அவங்க முன்னால் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து கதறி அழுதுருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் எப்போவுமே ஒரு நடிகன் செய்யும்போது பயங்கரமான நடிப்புடா அப்படின்னு இங்கே ஈஸியாக விமர்சனம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் காலையிலிருந்து அதை கேட்குற நமக்கே இவ்வளோ வருத்தமும் வேதனையும் இருக்கும் பொழுது சம்மந்தப்பட்ட அந்த குடும்பத்தை நேரில் பார்க்கும்போது அவர் எவ்வளோ எமோஷனாக இருப்பாருங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஒரு முறை விஜயே சொன்னார், ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், சார் இதுமாரி ப்ரைவசியே இல்லை சார், நெருங்கிய உறவினர் ஒருத்தர் இறந்துட்டார், அதுக்காக நான் போயிருந்தேன். அப்போது வந்து ரசிகர்கள் நிறைய பேர் சூழ்ந்து தளபதி தளபதினு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, இளைய தளபதி, அப்போ இளைய தளபதி இளைய தளபதின்னு கத்துனாங்க அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் சொல்லும் பொழுது அவர் இளைய தளபதியாக இருந்தார். எங்கள்கிட்ட ஷேர் பண்ணும்போது உள்ளபடியாக அழுகை வந்தப்போ கூட அவங்கெல்லாம் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்டு எப்படி நடிக்கிறான் பாருன்னு சொன்னதெல்லாம் நம்ம காதில் விழுந்துச்சு சார் அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தமாக சொல்லிகிட்டு இருந்தார்.